ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வைகாசி விசாகம் திருவிழா சிவ ஆலயங்களில் கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. கும்பகோணம் அருகே உள்ள பட்டீஸ்வரம் ஞானாம்பிகை சமேத தேனுபுரீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் வைகாசி விசாக பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கியது. நட்சத்திரங்கள் 27இல் சில நட்சத்திரங்கள் இறைவனுக்கு உகந்த நட்சத்திரங்களாகவும் இறைவன் அவதாரம் எடுத்த நட்சத்திரங்களாகவும் கருதப்படுகின்றது. அந்த அடிப்படையில் வைகாசி மாதம் வரும் விசாகம் நட்சத்திரம் வடிவேலனுக்கு உகந்த நட்சத்திரமாக பக்தர்கள் அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. விசாக தினத்தன்று வேலனை வழிபட்டால் வெற்றிகள் வந்து சேரும். தீமைகளை அழிப்பதற்காக சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து அக்னி ரூபமாக அவதரித்தவர் முருகன். இந்த அவதாரம் நிகழ்ந்தது வைகாசி விசாக திருநாளில்தான். வைகாசி விசாக தினத்தன்று பால்குடங்கள் எடுத்தும் காவடிகள் சுமந்தும் முருகனின் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. கும்பகோணம் அருகே உள்ள பட்டீஸ்வரம் ஞானாம்பிகா சமேத தேனுபுரீஸ்வர சுவாமி திருக்கோயில் அன்னை பராசக்தி தவம் செய்ததும் சோழ மன்னர்களின் காவல் தெய்வமான துர்க்கை வடக்கு நோக்கி தனி சன்னதி கொண்டு 8 கரகங்களுடன் விஷ்ணு துர்க்கையாகவும் லட்சுமி துர்க்கையாகவும் அருள்பாலிக்கிறார். காமதேனுவின் மகள் பட்டி பூஜித்து முத்தி பெற்ற தலமும் விஸ்வாமித்ரருக்கு பிரம்மரிஷி பட்டம் கிடைக்க பெற்றதும் திருஞான சம்பந்தருக்கு முத்துப்பந்தல் அமைத்து அதன் கீழ் நடந்து வரும் அழகை காண ஈசன் நந்தியை விலக கட்டளையிட்ட தலமும் ஆகும். இத்தகைய சிறப்பு பெற்ற தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி பிரம்மோற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இந்த ஆண்டுக்கான விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. நந்தியம் பெருமான் பொறிக்கப்பட்ட திருக்கொடி மங்கள வாத்தியங்கள் இசைக்க வேத மந்திரங்கள் முழங்க ஏற்றிப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. 7ஆம் நாளான 19ஆம் தேதி திருக்கல்யாணம், 9ஆம் நாளான 21ஆம் தேதி கட்டுத்தேரோட்டம், வருகிற 24ஆம் தேதி விடையாற்றியுடன் இவ்வாண்டுக்கான வைகாச விசாக பிரம்மோற்சவம் நிறைவு பெறுகிறது. இதேபோல சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள குன்றக்குடி தேவஸ்தானத்தைச் சேர்ந்த நம்பியாண்டார் நம்பிவாயில் என அழைக்கப்படும் வரலாற்று சிறப்புமிக்க அருள்மிகு சிவகாமி உடையான திருத்தளிநாதர் ஆலயத்தில் வைகாசி விசாக பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
தொடர்ந்து சிவாச்சாரியாருக்கும் கொடிமரத்திற்கும் காப்பு கட்டப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனை அடுத்து கல்மண்டபத்தில் எழுந்தருளிய சுவாமிகளுக்கு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திருப்பத்தூர் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். 10 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக 4ஆம் நாள் திருத்தளிநாதருக்கு மஞ்சள் நீராட்டு விழாவும், 5ஆம் நாள் திருக்கல்யாண வைபவமும், 9ஆம் நாள் திருத்தேரோட்டமும், 10ஆம் நாள் தெப்ப உற்சவமும் நடைபெறும். இதேபோல் சோளிங்கரில் 1100 ஆண்டு பழமை வாய்ந்த சோழபுரீஸ்வரர் திருக்கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ தேர் திருவிழா வெகு விமரிசையாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் திரளானோர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பஜார் பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கனக குஜம்பாள் சமேத சோழபுரீஸ்வரர் திருக்கோயில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக தொடங்கியது. இதனை முன்னிட்டு சோழபுரீஸ்வரர் கனக குதம்பாள் சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவ சுவாமி சுந்தரேஸ்வரர் பார்வதி கங்காதேவி சுவாமி முன்னிலையில் கலக பூஜை செய்து கொடிமரத்திற்கு புனித நீரூற்றி தீபாராதனை நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க கொடிமரத்தில் திரிசூலம் நந்தி உருவம் பொறித்த கொடியேற்றப்பட்டு சிறப்பு பூஜை செய்து கும்ப தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூரை அடுத்த கரந்தையில் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட புகழ்பெற்ற கருணாசாமி கோயில் என அழைக்கப்படும் வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்கு வசிஷ்டர் பூஜை செய்து வழிபட்டதால் வசிஷ்டேஸ்வரர் கோயில் என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள இறைவன் வசிஷ்டேஸ்வரர் கருணாசாமி என்றும் இறைவி பெரிய நாயகி திரிபுர சுந்தரி என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இக்கோயிலில் வைகாசி விசாக பெருவிழா கடந்த 9ஆம் தேதி அருந்ததி வசிஷ்டர் திருக்கல்யாணத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை நடைபெற்று இன்று கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. வசிஷ்டேஸ்வரர் பெரிய அம்மன் சுவாமிகள் கொடிமரம் முன்பு எழுந்தருள சிவாச்சாரியார்கள் பூஜைகள் செய்து நந்தி உருவம் பொறித்த கொடியை மேல தாளங்கள் முழங்க கொடிமரத்தில் ஏற்றினர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.